இனியவை இன்று நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் jayaroopa. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். பெண்களுக்கு நாற்பது வயதுக்கு மேல முக்கியமாக இந்த மெனோபாஸ் உருவாகக்கூடிய காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய மூட்டு வலி, இதை சரி செய்யக்கூடிய ஒரு சத்து உருண்டை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். பெண்களும் வலிகளும் பிரிக்க முடியாதுன்னே சொல்லலாம். அதுலேயும் ஒரு மெனோபாஸ் காலகட்டம் அப்படின்னா அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி இருந்த வலிகள் வந்து இன்னுமே வந்து அதிகமாக உருவாகிறத பார்க்கலாம். கழுத்து வலி உண்டாகிறது, இடுப்பு வலி உண்டாகிறது, முழங்கால் மூட்டு வலி உண்டாகிறது, குதிங்காலில் வலி உண்டாகிறது, இந்த மாதிரி எலும்புகள்லையும் அதனுடைய ஜாயிண்ட்லையும் ஏதாவது ஒரு வலி வந்து உருவாகிக்கிட்டே வந்து இருக்கும். இதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் கால்சியம் சத்து வந்து குறைபாடு இருக்கிறது. ஸோ கால்சியம் சத்து குறைபாடு கூட இப்போல்லாம் நிறைய பேருக்கு வந்து தெரியுது. அந்த கால்சியமோட சேர்ந்து மெக்னீசியமும் சேர்ந்து குறைபாடு உண்டாகிறது தான் எலும்புகளும் தசைகளும் வந்து பலகீனமாகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். இது கூட வைட்டமின் டி சத்து வந்து குறைவாக இருக்கிறது. நமக்கு அந்த மெனோபாஸ் உருவாகக்கூடிய காலகட்டத்தில் உடலுக்கு தேவையான அந்த ஈஸ்ட்ரோஜன் இல்லாததுனால நம்மளால உணவுல இருந்து அந்த வைட்டமின் டியும் வந்து குறைபாடு இருக்கும் பொழுது நம்மளால கால்சியமையும் மெக்னீசியம் சத்தையும் வந்து உட்கிரகிக்க முடியாம போறது. இதெல்லாம் தான் நமக்கு மூட்டு வலி உண்டாகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். இன்னொரு விஷயம், நம்ம எல்லாருமே வந்து மூட்டுகளையும் எலும்புகளையும் மட்டும்தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இந்த மூட்டுகளையும் எலும்புகளையும் வந்து ஸ்திரப்படுத்தி வைக்கிறது நம்மளுடைய தசைகள் தான். நம்மளுடைய தசைகள் பலகீனமாக இருக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து இந்த ஜாயிண்ட் பெயின் அப்படிங்கிறது வந்துடும். நம்ம ஒரு நாற்பது வயதுக்கு மேலே வந்து போகும் பொழுது நம்மளுடைய தசைகள் வந்து வறட்சி அடையக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். சரியான அளவு வந்து தண்ணீர் குடிக்காமல் இருக்கிறது, அதே மாதிரி நல்ல புரோட்டீன் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் நம்ம எடுத்துக்காம இருக்கிறது, இதெல்லாம் தான் வந்து நம்மளுடைய தசைகள் பலகீனமாகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம உடல் உழைப்பு எதுவுமே இல்லாமல் செடன்ட்ரியான ஒரு லைஃப் ஸ்டைலில் இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய தசைகளுக்கு வந்து எந்த விதமான வேலைகளும் வந்து இருக்காது. இதனால அதாவது டிஸ்யூஸ்டு அட்ரோஃபி நம்ம சொல்லுவோம். அதை வந்து நம்ம உபயோகமே படுத்தலை அப்படின்னா அது தானாகவே வந்து பலகீனமாக ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒரு நாற்பது வயதுக்கு மேலே தான் அதனுடைய தீவிரம் வந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ ஒரு முழங்கால் மூட்டு வலி வருது, தசைகளில் வந்து வலி வருது அப்படின்னா ஸோ அந்த மாதிரி சமயங்களில் நல்ல கால்சியம் இருக்கக்கூடிய, மெக்னீசியம் சத்து இருக்கக்கூடிய நட்ஸ் வகைகளை வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது. நான் சொல்லக்கூடிய இந்த சத்து உருண்டையில் வந்து நீங்கள் வந்து இதை வீட்டில் வந்து ஒரு மிக்ஸ் மாதிரி வந்து பண்ணி வச்சுக்கலாம். இது எப்படி தயாரிக்கணும் அப்படின்னா, ஆளி விதை வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து எடுத்துக்கணும். ஸோ இது கூட வந்து நீங்கள் மஞ்சள் பூசணியோட விதைகள் இது வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து எடுத்துக்கணும். கருப்பு எள்ளு வந்து ஒரு ஐம்பது கிராம். இது எல்லாத்தையுமே வந்து லைட்டாக வறுத்து நீங்கள் வந்து பொடி பண்ணிக்கணும். இது கூட ஒரு நாலு ஐந்து பாதாம் பருப்புகளையும் வந்து நீங்கள் வறுத்து அது கூட வந்து சேர்த்து வந்து போட்டு பொடி பண்ணி வச்சுக்கணும். இது வந்து ரொம்பவும் அதிகமாக வந்து நீங்கள் பொடி பண்ணிடக்கூடாது. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய எண்ணெய் சத்துக்கள்லாம் வெளியே வந்துடுது. அந்த மாதிரி வரும்பொழுது உங்களுக்கு வந்து அது ரொம்ப பிசுக்குத்தன்மையுடையதாக வந்து மாறிடும். நல்லா வந்து கோர்ஸ் பவுடராக மட்டும் நம்ம அரைச்சி வச்சுக்கிறது நல்லது.
இது கூட நாட்டு சர்க்கரை வந்து நம்ம சேர்த்துக்கலாம் தேவைப்பட்டது அப்படின்னா, இல்லைன்னா இப்படியே வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஆளி விதையில வந்து நல்ல கரையக்கூடிய லிக்னின் வகையான நார்ச்சத்துக்கள் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி அந்த கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய குடல்ல வந்து அந்த பாக்டீரியங்களோட வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப அவசியம். அது மட்டும் இல்லாமல் சர்க்கரை வந்து அதிகமாக உட்கிரகிக்கப்படுறதையும் வந்து இது குறைக்குது. அதிகப்படியான நார்ச்சத்து இருக்கிறதுனால மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகளையும் வந்து குறைக்குது. இந்த ஆளி விதையில வந்து கால்சியம் இருக்கிறது, மெக்னீசியம் சத்து வந்து இருக்கிறது, காப்பர் மாதிரியான சத்துக்கள் வந்து இருக்கு, தயமின் மாதிரியான சத்துக்கள் வந்து இருக்கிறதுனால இது வந்து நம்ம மூட்டுகள் வந்து ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு ரொம்ப அவசியமான ஒன்று. அதே மாதிரி தான் மஞ்சள் பூசணி. இந்த மஞ்சள் பூசணி வந்து ஒரு பெஸ்ட்டான ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தன்மை இருக்குன்னு சொல்லலாம். நம்ம வயதாகக்கூடிய தன்மையில வந்து இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்கும் பொழுது நமக்கு அந்த செல்கள் எல்லாமே அழியக்கூடிய தன்மை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய குக்கர் பிட்டின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து நம்மளுடைய குடல் பகுதியில் கால்சியம் வந்து உட்கிரகிக்கிறதையும் வந்து அதிகப்படுத்தும். ஸோ அதை மட்டும் இல்லாமல் இந்த மஞ்சள் பூசணி அப்படிங்கிறது வந்து நல்ல ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கிறதுனால ஸோ நம்மளுடைய மூட்டுகளுக்கு தேவையான அந்த லூப்ரிகேஷனுக்கும் வந்து இது ரொம்ப அவசியமான ஒன்று. ஸோ அதனால் நம்ம வந்து மஞ்சள் பூசணியை வந்து பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி எள்ளு. ஸோ எள்ளு வந்து அதிகப்படியான கால்சியம் இருக்கக்கூடியது. அதே மாதிரி ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன்ஸ் வந்து இருக்கக்கூடியது. ஏன்னா ஒரு மெனோபாஸ் ஆகக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல ஈஸ்ட்ரோஜனோட அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். ஈஸ்ட்ரோஜன் குறைஞ்சுது அப்படின்னா நம்மளால எலும்புகளுக்கு தேவையான அந்த கால்சியமை நம்மளால உட்கிரகிக்க முடியாது. நம்ம இதயத்துல வந்து சில பாதிப்புகளை உண்டாக்குறது. இதெல்லாமே ஈஸ்ட்ரோஜன் குறையும் பொழுது தான் நமக்கு உண்டாகும். ஆனால் இந்த எள்ளுல இருக்கக்கூடிய அந்த ஃபைட்டோ ஈஸ்ட்ரோஜன் அப்படிங்கிறது வந்து நம்ம ஓரளவுக்கு நம்ம உடலுக்கு தேவையான அந்த ஈஸ்ட்ரோஜனை வந்து கொடுக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெய் எண்ணெய் வந்து நம்ம குடலுக்கும் வந்து ஒரு லூப்ரிகேஷனை வந்து கொடுக்கறதுனால ஸோ நம்ம குடலும் வந்து நல்லா நம்ம குடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியங்களும் வந்து அந்த தேவையான அந்த சத்து பொருட்களை வந்து எடுத்துக்கும். ஸோ இந்த எள்ளு அப்படிங்கிறது வந்து மெனோபாஸ் காலகட்டத்தில் தொடர்ந்து எடுத்துக்கும் போது கால்சியம் சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் தடுக்குது அப்படிங்கிறத நிறைய ஆராய்ச்சிகளும் வந்து நிரூபிச்சிருக்கு. ஸோ அதனால் நம்ம ஆளி விதை ஒரு ஐம்பது கிராம், எள்ளு கருப்பு எள்ளு வந்து ஒரு ஐம்பது கிராம், ஸோ கூடவே மஞ்சள் பூசணியோட விதைகள் இது எல்லாத்தையுமே நம்ம வறுத்து கூடவே வந்து ஒரு நாலஞ்சு பாதாம் பருப்பும் வந்து நம்ம வறுத்து பொடி பண்ணி வந்து எடுத்துக்கலாம். இது கூட நாட்டு சர்க்கரை சேர்த்து ஒரு சின்ன உருண்டை, அதாவது வந்து நம்ம ஒரு நெல்லிக்காய் சைஸில் வந்து உருண்டை மாதிரி வந்து பிடிச்சு வச்சுக்கலாம். ஸோ இந்த உருண்டையை வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு உருண்டைகளாக வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது நம்மளுடைய எலும்புகளுக்கு தேவையான அந்த கால்சியம் சத்து வந்து கிடைக்கிறது, ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து கிடைக்கிறது, அதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தன்மை வந்து நம்மளுடைய தசைகள் வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தனாக இருக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த ஒரு சத்து உருண்டையோ இல்லை வந்து இதை வந்து நம்ம ஒரு ஒரு சத்து மிக்சர் மாதிரி நம்ம வந்து வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பயன்படுத்தலாம். இல்லை நம்ம ஏதாவது தோசை செய்கிறோம் அப்படின்னா அது மேலே வந்து நம்ம தூவியும் வந்து பயன்படுத்திக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு காய்கறிகள் செய்கிறோம் அப்படின்னா அது மேலே வந்து தூவி கூட வந்து நம்ம வந்து சாப்பிடலாம். ஏதாவது சாலட் மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம வந்து செய்யும் பொழுது அது மேலேயும் வந்து இதை நம்ம வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணி நம்ம வந்து சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி சாப்பிடும்போது மெனோபாஸ் காலகட்டத்தில் உண்டாகக்கூடிய மூட்டு வலி, தசை வலி, உடல் பலகீனம், இந்த எல்லா விஷயத்தையும் வந்து சரி பண்ணிக்கலாம். மலச்சிக்கல் மாதிரியான பிரச்சனைகள் வராமலும் செரிமான கோளாறுகள் வராமலும் வந்து நம்ம தடுத்துக்கலாம். ஸோ பெண்கள் அப்படிங்கிறப்போ வலிகள் அப்படிங்கிறது வந்து எப்போவுமே கூடவே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். ஸோ அந்த மாதிரியான வலிகள்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த சத்து உருண்டை இல்லைன்னா இந்த சத்து மிக்சர் மாதிரி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதை ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது உங்களுடைய எலும்புகளும் தசைகளும் நல்லா பலப்படும். ஸோ இன்றைக்கு இந்த மெனோபாஸ் காலகட்டத்தில் பெண்களுக்கு என்னென்னலாம் வந்து பாதிப்புகள் உண்டாகுது, முக்கியமான ஒரு பாதிப்பானது இந்த மூட்டு வலியும் அதே மாதிரி தசைகளில் உண்டாகக்கூடிய வலியும் உடல் சோர்வும் தான். அதை வந்து சரி செய்யக்கூடிய ஒரு சத்து உருண்டை எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஸோ அதை எதனால் எடுத்துக்கணும், அதனுடைய பலன்கள் என்ன அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து நம்ம பார்த்தோம். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.